ராசியாதிபதி செவ்வாய் வந்து லாபத்தையும் பார்க்கிறார். எப்படியாவது தொழிலை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், லாபத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ராசியாதிபதி லாபாதிபதியின் கூட்டணியாக இருக்கிறது. சோ எப்படியாவது உங்களுடைய லாபத்தை, தரத்தை, மேன்மையை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் அயராமல் உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். பர்சனலா இந்த கூட்டணியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா முதல்ல சுக்கிரன் தான் அந்த இடத்தில் ராகுவுடன் சேர்ந்து மதிமயங்க போகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் யாரை குறிகாட்டுதுன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறது. அப்போ விருச்சிக ராசி சகோதரியாக இருந்தால் கணவனை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். விருச்சிக ராசி சகோதரராக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை டிஸ்டர்ப் பண்ணுவது போல் ஏதாவது ஒரு சின்ன அமைப்பு, குறிப்பா ஒர்க் ஸ்பாட்ல இல்ல வீட்டுக்கு பக்கத்துல, ஏன்னா இது 4ஆம் இடம்ங்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அஃபேர் வரும். அது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு வெந்து நொந்து நூலா போன அஃபேர் தான். ஆனா பார்த்தோம்னா பட்டி டிங்கரி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி பல பலன்னு ஷோரூம் கண்டிஷன்ல, அதான் அந்த ஓஜி அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஓஜியா ஓஇ, ஓஇன்னா என்னன்னா ஒரிஜினல் எக்யூப்மெண்ட், அந்த மாதிரி வந்து நிக்கக்கூடிய நபராக இருப்பார். அப்புறமேட்டு பார்த்தாதான் அது காய்லாங்கடையில போட்டா எடைக்கடை பேரிச்சம்பளத்துக்கு தான் சேரும். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், கோச்சாரத்தில் மீண்டும் ஒரு சுவாரஸ்யமான பதிவு. இந்த பதிவுல என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னு பார்த்தோம்னா, பிப்ரவரி மாதம் 8ஆம் தேதி முதல் மார்ச் மாதம் 3ஆம் தேதி வரை 5 கிரகங்களின் கூட்டணி கும்பராசியில் இருக்கிறது. நடுவுல சந்திரன் அங்கு சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டங்கள்ல 6 கிரகங்களின் கூட்டணியா. இந்த கூட்டணியின் தொடக்கத்தில் ராகு பகவான் ஏற்கனவே கும்பராசியில் தான் இருக்கிறார். முதலில் புதனும் சுக்கிரனும் அந்த இடத்தில் வந்து சேரப்போகிறார்கள். அப்போ இந்த புதனும் சுக்கிரனும் ராகுவிற்கு நட்பு கிரகம். சுக்கிரனை விரிவாக்கம் செய்தால், அதாவது ஒரு 100 சுக்கிரனை ஒன்றாக சேர்த்தால் அது அந்த ராகு என்ற கிரகத்திற்கு சமமாகிறது. இப்போ ராகுவை பற்றி எல்லாருக்குமே நன்றாக தெரியும். ஒரு விஷயத்தை இப்படித்தான் அடைய வேண்டும் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் எப்படி வேண்டுமானாலும் அந்த விஷயத்தை நாம் அடைந்து விட வேண்டும், அதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்து விடலாம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை தூண்டக்கூடிய கிரகம். இது ஒரு காற்று ராசியில் கால புருஷனுக்கே பார்த்தோம் அப்படின்னா 3, 7, 11 கூட்டணி, இதெல்லாம் காம திரிகோணத்தை தூண்டக்கூடிய ஒரு கூட்டணியாக வருகிறது. பிறகு இந்த இடத்தில் சூரியன் செவ்வாய் வந்து சேர்ந்தாலும் இந்த குருவின் பார்வை இந்த இடத்திற்கு இருக்கிறது. அதனால் இந்த சூரியனும் செவ்வாயும் ஒரு பெரிய டிஸ்டர்பன்ஸை, ஒரு இடைஞ்சலை இந்த இடத்தில் கிரியேட் செய்ய முடியாது அப்படின்னு தான் சொல்ல வேண்டும். இதையும் தவிர இந்த கூட்டணியில் என்ன ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படின்னா, நிறைய பேர் இதனால் தூண்டப்பட போகிறார்கள் அப்படின்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஒரு ஆட்டக்காரனுக்கு எப்படி ஒரு மேடை கிடைக்கிறதோ, ஒரு கவிஞனுக்கு எப்படி ஒரு பேனா கிடைக்கிறதோ, அதை போல் ஒரு கிரகங்களை பற்றி பேசுவதற்கு இது ஒரு நல்ல தளம். இதை நம்ம ரொம்ப அப்படியே ஒரு மாதிரி சுவாரஸ்யமா யதார்த்தமா இன்னைக்கு இருக்கக்கூடிய ட்ரெண்டில் எடுத்து செல்வோம். யார் யாரை தூண்ட போகிறார்கள், எங்கே நாம் கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதையும் இந்த பதிவில் விவரமாக காண்போம். விருச்சிக ராசியை எடுத்துக்கொள்வோம். இந்த இடத்துல பார்த்தோம்னா 4ஆம் இடம் அப்படிங்கிறது இவர்களுடைய வீடு. அப்போ இவங்களுடைய கம்ஃபர்ட், சுகஸ்தானம், லக்ஸுரி அப்படின்னு சொல்லப்படுகிறது. இப்ப இந்த 4ஆம் இடத்தில் இவர்களுக்கு ஆப்போசிட் கிரகமாக புதனும் சுக்கிரனும் இருந்தாலுமே இந்த இடத்துல பார்த்தோம்னா இந்த கூட்டணிக்கு குருவின் பார்வை. அப்போ அந்த ஆப்போசிட் தனத்தை அந்த இடத்தில் வெளிப்படுத்த முடியாது. சுபாவத்தில் சுபக்கிரகமாக சொல்லப்படக்கூடிய சுக்கிரனும் புதனும் ராகுவுடன் சேர்ந்து இவங்களுடைய வீட்டை பலப்படுத்துகிறது, இவங்களுடைய கம்ஃபர்ட்டை, இவங்களுடைய லக்ஸரியை பலப்படுத்துகிறது. இப்ப 4ஆம் இடம் குறிகாட்டக்கூடிய இடம் பூமி, வாகனம், வீடு, மாத்துர்ஸ்தானம், அம்மா. இப்ப இதெல்லாமே இவங்களுடைய இந்த 4ஆம் இடம்ங்கிறது காற்று ராசியில் வருகிறது. அப்போ அந்த இளங்காத்து வீசுதே இசை போல பேசுதேன்னு சொல்றாங்க பாத்தீங்களா? அந்த மாதிரி நமக்கு ஒரு மயிலிறகால் வருடுவது போல் ஒரு கம்ஃபர்ட், ஒரு லக்ஸுரி. அது எந்த டைமென்ஷன்ல நீங்க ஃபிட்டின் பண்ணணுமோ அந்த டைமென்ஷன்ல நீங்க அதனை ஃபிட்டின் செய்து கொள்ளுங்கள். அது உங்களுக்கு குறிப்பா பார்த்தோம் அப்படின்னா ஒரு வீடு பாதியில் நிற்கிறது அப்படின்னா அந்த வீட்டை நீங்கள் முடித்து விடலாம். இல்ல நீங்க கட்டின வீடு ஒரு நல்ல கிளைண்ட் வரல, ஒரு டெனன்ட் வரல அப்படின்னா ஒரு லாங் டேர்ம் கிளைண்ட் வருவது போல், ஒரு கவர்மெண்ட் கிளைண்டே நமக்கு பெனிஃபிட் கொடுப்பது போல். ஏன்னா அந்த இடத்துல சூரியனும் வந்து சேரப்போகிறார். இது எல்லாமே உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ் ஆக இருக்கிறது, குறிப்பா இடம் பூமி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல. ஏன்னா நீங்களே அந்த இடத்தில் பிப்ரவரி மாதம் 23 தேதிக்கு பிறகு பயணிப்பீர்கள். இப்போ ஆரம்பத்துல வந்த அந்த விஷயங்களை நீங்கள் அனுபவிக்கல அப்படின்னாலும் பிறகு நீங்கள் உங்களுக்கு 4ஆம் இடத்தில் சென்று நிஷ்பலம் அடையக்கூடிய காலகட்டங்களில் சூரியனுக்கும் அங்கே நிஷ்பலம், இதெல்லாமே உங்களுக்கு சுகஸ்தானம் அப்படிங்கிறதுனால நிறைய பிரச்சனைகள், வம்பு வழக்கு, டென்ஷன்ஸ், போட்டி, கடன் திருப்பி கொடுக்க முடியவில்லை, இப்படி எல்லாம் ஒரு தவிப்பில் இருக்கக்கூடிய நபர்களுக்கு கண்டிப்பா அந்த இளங்காத்து வீசுதே அப்படிங்கிற சொல்வதை போல் ஒரு கம்ஃபர்ட் ஜோன், லக்ஸரி ஜோன் ஏற்படும். என்ன ஒரு பியூட்டினா, இந்த 5 கிரகம் பிறகு சந்திரன் சேரும் பொழுது இந்த இடத்தில் இந்த 6 கிரக கூட்டணி உங்களுடைய ஜீவனத்தை பார்க்கிறது, தொழிலை பார்க்கிறது. அப்போ இந்த இடத்துல ராசியாதிபதி செவ்வாய் வந்து லாபத்தையும் பார்க்கிறார். எப்படியாவது தொழிலை மேம்படுத்தி கொள்ள வேண்டும், லாபத்தை மேம்படுத்தி கொள்ள வேண்டும். ஏன்னா இங்க ராசியாதிபதி லாபாதிபதியின் கூட்டணியாக இருக்கிறது. சோ எப்படியாவது உங்களுடைய லாபத்தை, தரத்தை, மேன்மையை உயர்த்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு நீங்கள் அயராமல் உழைத்துக் கொண்டிருப்பீர்கள். இது அபிஷியல் சைடு. பர்சனலா இந்த கூட்டணியை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, முதல்ல சுக்கிரன் தான் அந்த இடத்தில் ராகுவுடன் சேர்ந்து மதிமயங்க போகிறார். இந்த இடத்துல சுக்கிரன் யாரை குறிகாட்டுதுன்னா உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிகாட்டுகிறது. அப்போ விருச்சிக ராசி சகோதரியாக இருந்தால் கணவனை நீங்கள் கவனமாக பார்த்து கொள்ள வேண்டும். என்னடா எப்பொழுதுமே இல்லாம என்னுடைய கணவன் பார்த்தா ரொம்ப அப்படியே ஸ்லிம்மா, ஸ்மார்ட்டா, யூத்தா, ட்ரிம்மா, ஒரு வெட்டிங் போட்டோல கூட அந்த அளவுக்கு ஒரு அட்ராக்ஷனா இல்லை. இப்ப பார்த்தா என்னமோ இதுதான் ட்ரெண்டுங்கிறாரு, இதுதான் யூத்துங்கிறாரு, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு பார்த்தால் புதிதாக ஏதோ ஒரு ட்ராக் அந்த பக்கம் தொடங்கி இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் கொஞ்சம் கவனமாக, அதெல்லாம் நீங்க வந்து கையும் களவுமா அந்த பார்வையிலேயே கண்டுபிடித்து விடுவீர்கள். விருச்சிக ராசி சகோதரராக இருந்தால் உங்களுடைய லைஃப் பார்ட்னரை டிஸ்டர்ப் பண்ணுவது போல் ஏதாவது ஒரு சின்ன அமைப்பு, குறிப்பா ஒர்க் ஸ்பாட்ல இல்ல வீட்டுக்கு பக்கத்துல, ஏன்னா இது 4ஆம் இடம்ங்கிறதுனால வீட்டுக்கு பக்கத்துல ஒரு அஃபேர் வரும். அது நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி ஒரு வெந்து நொந்து நூலா போன அஃபேர் தான். ஆனா பார்த்தோம்னா பட்டி டிங்கரி பெயிண்டிங் எல்லாம் பண்ணி பல பலன்னு ஷோரூம் கண்டிஷன்ல, அதான் அந்த ஓஜி அப்படின்னு சொல்றாங்கல்ல, ஓஜியா ஓஇ, ஓஇன்னா என்னன்னா ஒரிஜினல் எக்யூப்மெண்ட், அந்த மாதிரி வந்து நிக்கக்கூடிய நபராக இருப்பார். அப்புறமேட்டு பார்த்தாதான் அது காய்லாங்கடையில போட்டா எடைக்கடை பேரிச்சம்பளத்துக்கு தான் தேரும் அப்படின்னா, அது ஆல்ரெடி எக்ஸ்பைரி டேட் எல்லாம் முடிந்து போன ஒரு நபர், ஒரு விஷயம், ஒரு பொருள், அதற்குண்டான ஒரு முதலீடு, அந்த கான்செப்ட் அப்படித்தான் அப்படிங்கிற மாதிரி உங்களை டிஸ்டர்ப் பண்ணுவதற்கு உங்களுடைய லைஃப் பார்ட்னரை குறிப்பா டிஸ்டர்ப் பண்ணக்கூடிய விஷயமாக வரும். அந்த உங்க குழந்தை வந்து கண்டுபிடித்து விடும். சார் என் குழந்தை சின்ன குழந்தை சார், அதுக்கெல்லாம் ஒண்ணும் தெரியாது சார் எல்லாம் நீங்க நினைத்துக் கொள்ளாதீர்கள். நம்மை விட நமது குழந்தைகள் ரொம்பவும் ஷார்ப்பாக இருக்கிறார்கள். பிறகு உங்களுக்கும் அந்த விஷயம் தெரிய வந்துவிடும். இருந்தாலும் இந்த கூட்டணிக்கு குரு பார்வை இருப்பதனால் ஒன்றும் பெரிய பாதகம்லாம் இல்லை. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக உங்களை பார்த்து கொள்ளுங்கள். மற்றபடி இதுல நிறைய பாசிட்டிவ் சிம்டம்ஸ் இருக்கு. இதனை பிரமாதமாக உபயோகித்துக் கொள்ளுங்கள். வாழ்த்துக்கள்.